ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான விடயத்தில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், பெண்கள் செய்ய வேண்டிய பஞ்சமி வழிபாடு அதை எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். பஞ்சமி திதி என்றும் நம் நினைவிற்கு வரக்கூடிய தெய்வம் வந்து வராகி அம்மன் தான். பலரும் வந்து வராகி அம்மனை வந்து வீட்டில் வைத்து வழிபாடு செய்வார்கள். இன்னும் சிலரோ வந்து அருகில் இருக்கக்கூடிய வராகி அம்மனின் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்வார்கள். அவ்வாறு வழிபாடு செய்யும் பொழுது வராகி அம்மனுக்கு உகந்த பொருட்களை வைத்து தீபம் ஏற்றி வராகி அம்மனின் மந்திரத்தை வந்து கூறி வழிபாடு செய்வார்கள். இதையும் தவிர்த்து வந்து பெண்கள் பஞ்சமி திதி அன்று வந்து செய்ய வேண்டிய வழிபாட்டை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். பெண்கள் வராகி அம்மனையோ அல்லது மற்ற அம்மனையோ வந்து வழிபாடு செய்வது என்பது சிறப்பு. அதுலேயும் வந்து பஞ்சமி திதி வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு. இந்த மாதம் வந்து பஞ்சமி என்பது வந்து ஞாயிற்றுக்கிழமை இன்றைய தினம் வருகிறது. இன்றைய தினம் வந்து ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய இந்த ராகு காலத்தில் வந்து பெண்கள் வழிபாடு செய்வதன் மூலம் வந்து அவர்களுக்கு வந்து இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்கள், குறிப்பாக மனக்கவலைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இந்த வழிபாட்டை வந்து வராகி அம்மனுக்கு தான் செய்ய வேண்டும் என்று இல்லை. அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அருகில் இருக்கக்கூடிய எந்த ஆலயத்துக்குனாலும் ராகு காலத்தில் வந்து சொல்ல வேண்டும். அங்கே 5 அகல் விளக்குகளை வைத்து இலுப்பை எண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். இப்படி தீபம் ஏற்றி முடிந்த பிறகு அந்த அம்மனின் உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய மனக்கவலைகளை வந்து என்னவோ அதை வந்து அனைத்தையும் வந்து மனதார கூறுங்கள். பிறகு 5 செட்டு வெற்றிலை பாக்கு பழம் மற்றது மட்டை தேங்காய் போன்றவற்றை எடுத்து சென்று அந்த ஆலயத்திற்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்கள் 5 பேருக்கு வந்து இதை தானமாக கொடுக்கணும். இப்படி தருவதன் மூலம் வந்து அந்த சுமங்கலி பெண்களின் ஒருவராக பெண் தெய்வமே வந்து நம்மிடமிருந்து அந்த தாம்பூலத்தை வாங்கி கொள்வார்கள் அப்படின்னு சொல்லி அதன் மூலம் வந்து நம்மளுடைய கஷ்டங்கள் தீரும் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த முறையில் வந்து பெண் தெய்வத்தை தீபமேற்றி வழிபாடு செய்வதன் மூலம் அவர்கள் வாழ்க்கையில் வந்து இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும் என்ற தகவலையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.